வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் 14 வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய 5 கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகிறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த 2 கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த 5 கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகழிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் கூட்டு கிரக அமைப்புகளில் சென்ற மாதம் போலவே தொடர்ந்து செயல்பட்டு வர்றாங்க. அதனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எதிர்பாராத மாற்றங்களும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள், சமாச்சாரங்கள் இது வரைக்கும் முடிக்க முடியாது, நடக்கவே நடக்காது நினைத்த சில விஷயங்கள் திடீரென்று கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் கூட்டு கிரக அமைப்புகளோடு சேர்ந்து செயல்படுறதுனால அதில் சின்ன சின்ன அலைச்சல்களும் டென்ஷன்களும் இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் துலாம் ராசிக்காரங்க வரக்கூடிய நல்ல விஷயங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு உபயோகித்துக் கொள்வது நல்லது. மன ரீதியான சங்கடங்கள் அப்பப்போ சின்ன சின்னதாக அப்பப்போ வந்துட்டு தான் போகும். இருந்தபோதும் கவலைப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. உங்களுடைய காரியங்களில் வெற்றி உறுதியாக இருக்கும். இது சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொள்றதுதான் இந்த கூட்டுக்கிரக பிரச்சனைகளும் தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி. போட்டி பந்தயங்களில் வெற்றிகள், தேர்வுகள் போன்ற விஷயங்களில் முன்னேற்றங்கள், தொழில் வேலை உத்தியோகத்தில் சிறப்புகள், தனித்திறமையை வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலைகள். இப்படி துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்குரிய செல்வாக்கு நிலைநாட்டக்கூடிய தன்மைகளும் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் வழக்கத்திற்கு அதிகமாக சற்று அதிகமாக பேசி வருவதையும் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காரசாரமான பேச்சுவார்த்தைகள் தவிர்த்துக்கங்க. ஏன்னா இயல்பாகவே ஆறாம் இடத்துல ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும்போது இந்த கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆகையினால இந்த காரசாரமான சமாச்சாரங்கள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி பேச்சுவார்த்தைகளால் சகாயங்களே உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க, கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்கள் பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்காது. இருந்தாலும் முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை பார்க்க முடியும். ஆகையினால் துலாம் ராசிக்காரங்க அகலக்கால் வைக்காமல் செயல்பட்டால் சிறப்புகளை பார்க்கலாம். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் அளவான அமைப்புகளை பார்த்து பெறுவீங்க. பொதுவாகவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு வாகன விஷயங்களில் ஆதாயமும் உண்டு, அலைச்சலும் உண்டு. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சின்ன சின்ன சங்கடங்களை அப்பப்போ பார்த்துட்டு தான் வர முடியும். பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள், பங்காளிகள் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் இப்போதைய நிலையில் பெரிய பதட்டம் எதுவும் கிடையாது, எல்லாம் சமாளிச்சுக்கலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இது போன்ற நிலைகள் தொடாமல் இருப்பதற்கு இப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஆக இப்போதைய நிலையில் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் அளவான அமைப்போடு தான் செயல்பட்டு வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலையை கொடுக்கும். அதாவது ராசி அதிபதியோட உச்சம் பெற்ற நிலையால் இது சாதகமான அமைப்புகளை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ சமகாலமாகவே ஏகப்பட்ட பதிவுகளை சொல்லியாச்சு. காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சிக்கலாகத்தான் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை, தொடர்கதையாகத்தான் இருக்கும். ஆனால் இப்போதைய நிலையில் ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதுனால இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்குது. பொருளாதார நிலைகளை ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சமாளிச்சுக்க முடியும். கடன் பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். மேற்கொண்டு கடன் விஷயங்கள் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கவனத்தோடு கையாள்வதே நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். காரிய ரீதியான விஷயங்கள் அதிக அலைச்சல்கள் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. அவசரத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்போடு செயல்படும். பிரயாண விஷயங்களில் தடுமாற்றங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. கடந்த மாதமெல்லாம் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளையும் மந்தமான சூழ்நிலைகளையும் மனசங்கடங்களுக்கு ஏற்படக்கூடிய சமாச்சாரங்களையும் கொடுத்துட்டு வந்திருக்கும். எடுத்த காரியங்களை முடிக்க முடியாமல் கொஞ்சம் திணறடிக்க வச்சிருக்கும். ஆனால் இந்த மாதம் அமைப்பு பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையானது ஓரளவுக்கு அனுசரணையான நிலைகளில் செயல்பட்டு வரும். தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வரும் செய்வீங்க. குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிற எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. அதனால் துலாம் ராசிக்காரங்க குடும்ப விஷயங்கள் காரியங்களை இந்த மாதம் சிறப்புகளை பார்க்க முடியும். பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் அளவான அமைப்புகளோடு தான் செயல்படும். சூழ்நிலை சந்தர்ப்பமாக கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். அவங்க வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும். அவங்க வகையில் சின்ன சின்ன அலைச்சல்கள் சிரமங்கள் அதிகம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சிறப்போடு செயல்பட்டு வரவும் செய்வீங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அவங்க வகையில் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணவும் செய்வாங்க, பெரிய அளவில் அப்போஸ் பண்ணவும் செய்வாங்க. ஆக அவங்க வகையிலும் சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளில் அவசரம் மற்றும் கோபதாபங்களை கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி கல்வி வித்தைகளில் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். துலாம் ராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுக்கும். கண்டிப்பாக உடல்நல விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். உடல் சோர்வுகள் அலைச்சல்கள் தீர்க்க முடியாததாக இருக்கும். ஆனாலும் உடல்நிலையில் பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இல்லை, திருப்தியான நிலைகள் இருக்கலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலைகளில் பலவிதமான இன்னல்கள் இருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலைகள் அதிகம் பார்ப்பீங்க. மற்ற கிரகங்களாக அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் இருப்பினும் உச்ச கிரகத்தால் யோகங்களை பெறக்கூடிய அனுகூலம் இருக்கிறதுனால சங்கடத்தை விரும்படுத்தாமல் சமாதானத்தை விரும்ப வந்தீங்கன்னா சுமூகமான வாழ்க்கையை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.